You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
எமது கிராமங்களில் அதிகமானோர் வீடற்றவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த பட்ஜெட்டில் குறிப்பாக பத்தாயிரம் வீடுகள் ஒரு நேரடியாக வீடமைப்பு திட்டத்தினால் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். மேலும் பெண்கள், சிறுவர் மற்றும் மகளிர் அமைச்சினால் இன்னும் பல வீடு வீட்டு திட்டம், நகர்ப்புற மக்களுக்கு வேறு நிகழ்ச்சி திட்டம், மலையக மக்களுக்காக இன்னும் ரெண்டாயிரம் வீடுகளான வேறு வேறு இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு வேறு ஒரு வீட்டு திட்டத்தை இந்த அரசாங்கத்தில் நாங்கள் இந்த பட்ஜெட்டில் நாங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். பா கடந்த பாராளுமன்ற மன்றங்களில் சமர்ப்பிக்கும் போது சில அமைச்சர்கள் அல்லது எமது ஜனாதிபதிகள் அவர்களுடைய அவர்கள் வாழக்கூடிய சூழலை மையமாக கொண்ட ஒரு வேலை திட்டத்தை காண முடியும். சிலர் ஒரு இனங்களை மையமாக கொண்ட ஒரு பட்ஜெட்டை நாங்கள் காண முடியும். சென்ற முறை நாங்கள் பார்த்தோம், வடக்குக்கு ஐந்து பில்லியன் ஒதுக்கப்பட்ட நிலையில் தெற்குக்கு அவ்வாறான நிதி ஒதுக்கப்படவில்லை. ஆனால் தெற்கில் உள்ள யாரும் கேட்கவில்லை, ஏன் நீங்கள் வடக்குக்கு அவ்வளவு நிதி ஒதுக்கினீர்கள் என்று. இன்று எமது இந்த பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களை வடக்கைச் சேர்ந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார்கள், ஏன் வடக்குக்கு தரவில்லை, ஏன் வடக்கை மறந்துவிட்டீர்களா? கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும். கிராம சேவை பிரிவுக்கு ஒரு வீடு என்றால் அது வடக்குக்கும் தான், அது தெற்குக்கும் தான். அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்குமானால் அது வடக்கு மக்களுக்கும் தான், இந்த தெற்கு மக்களுக்கும் தான். பாடசாலை அல்லது கல்வி தொடர்பான நிதி ஒதுக்கப்பட்டிருக்குமானால் வடக்குக்கும் தான், தெற்குக்கும் தான், மேற்குக்கும் தான் என்று நாங்கள் இதை பிரித்து பிரித்து பார்த்து பார்த்து எமது நாடு இந்த வங்கோரத்து நிலையை அடைந்ததில்லாமல் நாங்கள் வெற்றி பெற்ற நிலையை ஒரு நாளும் காணவில்லை. என்ன அபிவிருத்தி வடக்குக்கு தந்துள்ளுகிறது? நான் காங்கேசன் துறை துறைமுகத்தை பற்றி பேசுகிறார். தெளிவாக காங்கேசன் துறை காங்கேசன் துறை துறைமுகத்துக்கு முன்னூறு மில்லியன் இந்த பட்ஜெட்டிலும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்ஜெட்டில் வட்டுவாக்கல் பாலத்தை புனரமைக்க இந்த இந்த அரசாங்கம் நிதி ஒதுக்கியுள்ளது. யாரோ ஆரம்பித்த சில வேலை திட்டங்களுக்கு எமது அரசாங்கம் யாருடைய பேர் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த அந்த நிந்தவூர் அந்த கட்டிடத்துக்காக முன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இனவாத திட்டத்தோடு நிறைய பேசினார்கள். இந்த சிங்கள அரசாங்கம் ஒரு நாளும் எமக்கு ஒரு எமக்கு ஒரு ஒரு எமது மக்களுக்குரிய விடிவை தரமாட்டார்கள் என்று அந்த நிலையை நாங்கள் மறக்க வேண்டும். இன்று வடக்கு கிழக்கு தெற்கு அனைவரும் ஒரே குடையின் கீழ் இன்று ஒரு அழகான ஒரு ஆட்சி முறை காணப்பட்டது. எமது வடக்கில் தெற்கில் மேற்கில் இந்த போதைப்பொருள் பாதாள உலகத்தை நாங்கள் ஒழிக்க வேண்டும். இந்த நாடு எழுபத்தி ஆறு வருடங்களாக கூடி கூட குறைய சரி ஊழலோடு தொடர்பாக இருந்தது. இந்த ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்கி இந்த மக்களுக்கு தேவையாக இருந்தது சந்தோஷமான நிம்மதியான ஒரு சூழலைத்தான். எமது அரசாங்கத்திடம் முதலாவது எமது மக்கள் கேட்டது எங்களுக்கு சந்தோஷம் வாழக்கூடிய சூழலை தாங்க. ரெண்டாவது ஊழலற்ற ஒரு இந்த நாடை ஊழலற்ற ஒரு நாடாக இந்த நாட்டை நாட்டை மாற்றி தாருங்கள் என்று கடந்த ஒரு வருஷ காலமாக சந்தோஷமாக எமது ஆட்சி முறை எப்ப எவ்வாறு இருந்தது அதை அனுபவித்துக் கொண்டுதான் இன்றை பேசுகிறார்கள். நினைக்கிறேன் எமது எதிர்கட்சியினர் சில நேரம் எனக்கு தோன்றுகின்றது எங்களை விட அவர்கள் சோசலிசவாதிகள், எங்களை விட அவர்கள் சோசலிச சோசலிசவாதிகளோ தெரியா என்று.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அந்த மலையக மக்களுக்கு கிடைப்பதில் உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? அது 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 அவங்களோட பேசிக் சேலரி இருக்கலாம், ஏதோ நீங்கள் அது சந்தோஷப்படுகிறீர்களா இல்லையா? அதுக்கு பதில் தாருங்கள். நிச்சயமா நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் என உமது பிரதேச மக்கள். அதே போன்றுதான் வடக்கில் உள்ள மக்கள் இன்று சந்தோஷமா உள்ளார் உள்ளார்களா இல்லையா என்பது எமது இந்த இந்த எமது பாராளுமன்ற உறுப்பினர் அவருடன் கே அவர் அவரிடம் கேட்டு தெரிய தேவையில்லை. இன்று மக்கள் மிக சந்தோஷம் உள்ளார்கள். அவர் டிசிசி சேர்மனாக இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பத்தொன்பது வரை. அவர் எந்த தொழிற்சாலை கிள கிளிநொச்சிக்கு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தார்கள். நிறைய பார்களால் நிறைத்தார்கள். பார்களை நிறைத்துத்தான் அவருடைய பக்கட்டுகளை நிறைத்துள்ளார்கள். அதில் இன்னொரு கேள்வி கேட்டார், அரசாங்க பாதுகாப்புத்துறைக்கு பதினஞ்சு வீதம் செலவழிக்கிறார் என்று. தெளிவாக அவர் பொய் கூறுகிறார் என்றதை நான் நிரூபிக்கின்றேன். உண்மையில் எமது இந்த அரசாங்கத்தில் நாங்கள் ஒதுக்கி நாங்கள் ஒதுக்கியுள்ளோம் பாதுகாப்புத்துறைக்கு எட்டு தசம் ஒரு வீதம் தான். அதிலும் நாலு தசம் ஐந்து பாதுகாப்பும் பொதுமக்கள் பாதுகாப்பு மூன்று தசம் ஆறு வீதம். அதே போன்று கல்விக்கு ஐந்து வீதம் தான் சொன்னார்கள், அதிலும் போய் ஏழு தசம் எட்டு வீதம் நாங்கள் கல்விக்கு நிதி ஒதுக்கியுள்ளோம். இன்று இன்று இந்த இந்த நாடு இன்னும் பாதாள கோஷ்டியினர் அல்லது யுத்தத்தால் முழுமையாக நிம்மதியான நாடாக இன்று இல்லாத நிலையில்தான் இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஏனைய உலக நாடுகளை பார்க்கும்போது இந்திய இந்தியா பதிமூன்று வீதம் இன்றும் நிதி ஒதுக்கின்றது. பாகிஸ்தான் போராட்டம் உள்ள நாடு, பங்களாதேஷ் ஒன்பது வீதம், நேபாள் சைனா எட்டு வீதம், ஜப்பான் கூட ஆறு தொடக்கம் எட்டு வீதம் நிதி பாதுகாப்புக்காக பாதுகாப்பு பாதுகாப்புக்காக ஒதுக்கிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.
எனவே உங்களுடைய உங்களுடைய நலனுக்காக மக்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் கெடுக்க வேண்டாம். எனவே முழுமையான பட்ஜெட்டை நாங்கள் அனுபவிக்கின்றோம். இது ஒரு மொத்தமாக அனைவரையும் போய் சேரக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டை இந்த அரசாங்கம் தயாரித்துள்ளது.